It's Saturday afternoon. லஞ்சுக்கு வந்துட்டு பருப்பு உருண்டை குழம்பும் சைட் டிஷ்க்கு வந்துட்டு ஜவ்வரிசி வத்தலும் தான் பண்ணியிருந்தேன். அரை கப் துவரம்பருப்பு, அரை கப் கடலைப்பருப்பு வந்து 1 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருந்தேன். அதுக்கு கூட வந்துட்டு ஒரு 3 காஞ்ச மிளகாய், 4 பல்லு பூண்டு, ஒரு டீஸ்பூன் வந்து சோம்பு போட்டு நான் அரைச்சி எடுத்துட்டேன். மேரேஜ் ஆன புதுசில் வந்துட்டு அடிக்கடிக்கு பருப்பு உருண்டை குழம்பு தான் நான் பண்ணுவேன். அது என்னமோ தெரியல, இப்போ அது வந்து என் மைண்டுக்கே வரல. ஒரு 6 மந்த் ஆயிடுச்சு. சடனாக தான் யோசிச்சேன், ஓகே இன்னைக்கு வந்துட்டு பருப்பு உருண்டை குழம்பே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்டார்டிங்கில் வந்து இந்த பருப்போட ரேஷியோ தெரியாமல் ஒரு பருப்பு அதிகமாகவும் இன்னொரு பருப்பு கம்மியாகவும் போட்டு உருண்டை வந்து கல் மாதிரி இருக்கும், குழம்பே அதுக்குள்ளே போகாது. அதுக்கப்புறமா நான் கேட்டு அம்மா கிட்ட கேட்டு கேட்டு கற்றுக்கிட்டேன். கரெக்டான ரேஷியோ போடுறதுனால நம்ம வந்து சின்ன உருண்டை போட்டாலுமே அந்த உருண்டை வந்து நல்லா குழம்பு குடிச்சிட்டு நல்லா குண்டா புசு புசுன்னு இன்னும் பெருசாக்கிட்டே போகும். அந்த டைம் பெருசாக இருக்கும், நைட்டுக்குள்ளே இன்னும் ரொம்ப பெருசாகும், நல்லா ஜூஸியாக சாஃப்டாக இருக்கும். நீங்கள் இதே